ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Sindhu Bhairavi serial new promo என்னென்னு பார்க்கலாம். சிந்து வந்து எப்படியாச்சும் டாக்டரை வெளியே கொண்டு வந்துடணுன்றதுக்காக ரொம்பவே போராடிட்டு இருக்காங்க. சிவா வந்து ஃபைன் கட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடலான்னு ஒரு முடிவு எடுக்கும் போது திடீர்னு சிந்து வந்து ஸ்வேதா கா லவ் பண்ண பையனை கூட்டிகிட்டு வந்து நிற்க வைக்கிறாங்க. நிற்க வச்சு பயங்கரமாக வெளுத்து வாங்குறாங்க சிந்து வந்து ஸ்வேதாவை. அப்போ ஸ்வேதா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிருக்காங்க அவங்க லவ் பண்ணுற பையனை பார்த்துட்டு. இதுக்கப்புறமும் இவங்கள சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்துட்டு யோசிக்கிறாங்க. சிந்து சொல்கிறது எல்லாமே பொய், நான் சிவாவை உயிருக்கு உயிராக லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவனும் என்னை மட்டும்தான் லவ் பண்ணுறான், அவனால் என்னை விட்டுட்டு வேற யாரையும் அவன் யோசிக்க கூட மாட்டான், எனக்கு அவன்தான் எல்லாமே அப்படின்றாங்க. சிந்து வந்து பொய்யா சொல்கிறா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எல்லா வீடியோஸும் போட்டு காமிக்கிறாங்க. போட்டு காமிச்ச பின்னாடி சிந்து வந்துட்டு சிவாக்கு முன்னாடி ஒரு பையனை லவ் பண்ண விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. சிவாவோட அம்மா வந்து ரொம்பவே ஷாக்காகி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன், ஆனால் திடீர்னு இப்போன்னு என்னன்னு பார்த்தா கதையே வேற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக்காகி இருக்காங்க. எதுக்காக இந்த ஸ்வேதா நம்மளை எல்லாரையும் இப்படி முட்டாளாக ஏமாத்திட்டான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்த உடனேயே, அது கேட்ட உடனேயே சிவா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. சிந்துவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்னு எப்படியோ போராடி இவ்வளோ விஷயத்தையும் கலெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னுட்டு சிவா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்து வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. டாக்டரே, நான் சொன்னேன்ல உன்னை இந்த பிரச்சனையிலிருந்து எப்படியாச்சும் நான் காப்பாற்றிடுவேன்னுட்டு, இப்போ பார்த்தியா நான் காப்பாற்றிட்டேன் அப்படின்றாங்க. அது கேட்ட உடனே.